ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். ரெண்டாவது ரவுண்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பரபரப்பாக ரெண்டாவது நாளில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. முக்காவாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க. பல பேர் வந்து கம்ப்யூட்டர் சென்டர்லலாம் போய் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு என்னுடைய அறிவுரை என்னென்னா, யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து கிடைக்காம போயிடவே கூடாது. நம்ம ரெண்டாவது ரவுண்ட்லேருந்து மூணாவது ரவுண்டுக்கெல்லாம் போகிறதுங்கிறது கொடுமையான ஒரு விஷயம். அதனால இந்த ரவுண்டுலேயே எப்படியாவது எல்லாருக்கும் சீட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து எல்லாருக்கும் ப்ரே பண்ணிக்கிறேன். எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தொம்பதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு காலேஜில் ஏதோ ஒரு கோர்ஸ் கிடைக்க தான் போகுது. ஸோ நீங்கள் இப்போ எவ்வளவோ காலேஜை நீங்கள் ஆர்டரில் கொடுத்துருக்கலாம். செவன் பாயிண்ட் ஃபைவ்லேயும் வச்சுருப்பீங்க, ஜென்ரல்லையும் வச்சுருப்பீங்க. ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ மாணவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்க தப்பு என்ன தெரியுமா? நான் உண்மையாக சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோர்ஸையுமே ஆட் பண்ணவே கிடையாது. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் தான் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் இந்த வாட்டி நிறைய பேருக்கு not allotted வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, நான் இப்போ கூட உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், முன்னாடி நம்ம சேனலில் ஒரு நூறு காலேஜ் சொல்லியிருந்தோம். இந்த அட்டானமஸ் காலேஜ் எல்லாத்தையுமே வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சிடலாம். ஸோ இந்த ரவுண்டில் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு சீட்டு கிடைக்கிறது கடுமையான ஒரு விஷயமா இருக்குது. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அட்டானமஸ் காலேஜும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது காலேஜ் இருக்குது. நீங்கள் சாய்ஸ் வைக்கையிலே அட்டானமஸ்னு செலக்ட் பண்ணி எல்லா கோர்ஸையும் வச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, சீட்டே கிடைக்காம போகிறத விட ஏதோ ஒரு காலேஜில் நமக்கு ஏழரை சதவீதத்தில் சீட்டு கிடைச்சாவே சந்தோஷம் தானே. இதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். ஜென்ரலாக இருக்கக்கூடிய மாணவர்கள் பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுமே இப்படி தான் இருக்கிறாங்க. எல்லா கோர்சஸையுமே வைக்கிறதே கிடையாது. ஏதோ ஒரு காலேஜில் ஏதோ ஒரு கோர்சஸ் எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ எங்கேயோ சீட்டு கிடைச்சி எங்கேயோ போக தான் போகிறாங்க, சென்னை கோயம்புத்தூர்னு. இப்போ என்னுடைய ஒரு அட்வைஸ் என்னன்னா, ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் கிடைச்ச பிறகு என்ன பண்ணுவீங்கன்னா, பிடிக்கல சார், பிடிக்கலன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. இப்போது நீங்கள் எல்லாம் தான் சாய்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் கோர்சஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க. நம்மளுடைய அந்த டிஎன்ஏ வெப்சைட்டில் போய் யாருமே வந்து லாக் பண்ண தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக இப்போ நீங்கள் என்னென்ன காலேஜ் என்னென்ன கோர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்களோ நாளைக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே லாக் ஆயிரும். நாளை மறுநாள் நமக்கு ரிசல்ட்டு. ஸோ இது வரைக்கும் நிறைய பேர் சாய்ஸ் புல்லிங் பண்ணியிருக்கலாம், இது வரைக்கும் பண்ணாமலும் இருக்கலாம். இப்போ பண்ணுனா நமக்கு பின்னாடி பண்ணிட்டோமே நமக்கு கிடைக்காம போயிரும்லாம் நினைக்க வேணாம். நீங்கள் நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் சாய்ஸ் புல்லிங் பண்ணலாங்க. ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லவே கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. ஏன்னா நீங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் கையால் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இன்னொன்று ஒன்று சொல்லட்டுமா? ஓடிபி நீங்கள் இப்போ உங்களுடைய சித்தப்பாவோ பெரியப்பாவோ இந்த மாதிரிலாம் நிறைய பேர் கொடுக்குறாங்க, கொடுத்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து கம்ப்யூட்டர் சென்டருக்குலாம் போய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன தெரியும்? கம்ப்யூட்டர் சென்டரில் உள்ளவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்கெல்லாம் காலேஜ் அவங்களுக்கு ஏதோ ஒரு காலேஜை வச்சிடுறாங்க. அப்புறம் கிடைச்ச பிறகு இவங்க மாணவர்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க. நான் என்ன என்ன சொல்லிடுறேன்னா, நீங்கள் யாருக்கிட்ட கொடுத்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணினாலும் அங்கே ஓடிபி அப்படின்னு ஒன்று இருக்குது. லாக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டா போதும். நீங்கள் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம சேனலில் வந்து நிறைய பேருக்கு நம்மளே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுத்துருக்கோம். தொடர்ந்து நேற்று நைட்டு வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் நான் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். தொடர்ந்து ஃபோன் வந்து தொண்ணூறாயிரம் பேர்கிட்ட இருந்து எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு. செகண்டுக்கு எப்படி தெரியுமா, அப்படியே டெலி இங்கே வந்து தமிழ்நாடே நீங்கள் அதிர்ந்து போவோம் அந்த மாதிரி வருது ஃபோன் கால். ஸோ எல்லாருக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் இருந்துட்டு இருக்கேன். ஸோ யாரும் கவலைப்பட வேணாம். நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஆர்டரு கோர்ஸு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைனலாக சார் இதுதான் என்னுடைய ஃபைனல் சாய்ஸ் லிஸ்ட், நான் வச்சுட்டேன், இனிமேல் எதையுமே நான் மாற்ற மாட்டேன், நான் மாற்ற போகிறதே கிடையாது, இதுதான் என்னுடைய ஆர்டரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், இதுதான் சார் என்னுடைய ஃபைனல் ஆர்டர் அப்படின்ட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சார் இதுதான் என்னுடைய ஃபைனல் ஆர்டர், இது கரெக்டாக இல்லையா, இதில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி என்கிட்ட கேளுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், கட்டாயமாக கொடுப்பேன். அதனால் இந்த நம்பருக்கு இதுதான் என்னுடைய ஃபைனல் ஆர்டர் அப்படின்னு அனுப்புங்க. ஸோ அதுதான் இப்போ என்னால் சொல்ல முடியும். ஸோ தயவு செய்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரே ஒரு காலேஜில், இப்போ இரநூறு சாய்ஸ் வச்சுருக்கலாம், இரநூத்தம்பது வச்சுருக்கலாம், ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் தான் கிடைக்கும். அப்புறம் எனக்கு பிடிக்கல சார், எனக்கு வந்து தெரியாமல் வச்சுட்டேன், எங்கள் மாமா வச்சுட்டாரு, எங்கள் சித்தப்பா வச்சுட்டாரு, அப்படி வச்சுட்டாரு, இப்படி வச்சுட்டாரு சொல்ல முடியாது ராஜா. உன்னுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை இப்போவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்க. நாளைக்கு ஒருவேளை ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸ் கிடைச்ச பிறகு அப்வோர்டு மூமெண்ட்டு போகலாம். அதனால தயவு செய்து எல்லாருமே சாய்ஸ் லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி வைங்க. ஓகே, இதை விட கூடுதலான ஒரு ஒரு செய்தி என்னன்னா, மாணவர்களுக்கு என்னுடைய ஒரு அறிவுரை என்னன்னா, இந்த ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் உள்ளவங்க தயவு செய்து இப்பவே ஏதோ ஒரு காலேஜில் ஒரு ஒரு சீட்டை எடுக்க பாருங்க. அப்புறம் போய் மூணாவது ரவுண்டில் நான் எல்லாருக்குமே சொல்றேன், அடுத்த ரவுண்டுக்கெல்லாம் போனீங்கன்னா வேக்கன்சியே இருக்காது, சீட்டே இருக்காது. சீட்டே இருக்காதுன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க இப்பவே இப்படி இருக்குல்ல, இப்பவே யோசிக்கிறீங்க எந்த காலேஜை வைக்கிறேன்னு, அடுத்த ரவுண்டுக்கு போனா இதை விட பயங்கரமா யோசிப்பீங்க. அங்கேயும் சீட்டு இருக்க தான் போகுது. இப்பயே வந்து என்ன இந்த ரவுண்டில் ஒரு எழுபதாயிரம் பேருக்கு தான் சீட்டு கிடைக்கும். அவ்வளோ பேர் பண்ணுறாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல, அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனால மூணாவது ரவுண்டுக்கு போவதை விட இரண்டாவது ரவுண்டில் ஏதோ ஒரு கல்லூரியில் இடம் கிடைத்து படிப்பதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. Bye.